தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. ஊழல் மோசடிகளுக்கு எதிராக அரசாங்கத்தின் கடும் நடவடிக்கை. முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்ற ஆயிரத்து எழுநூறு பேர் கைது. இலங்கைக்குள் அதிரடியாக நுழைந்த இந்தியாவின் எஸ்ஐயு விசேட கொமாண்டோக்கள். இந்தியாவுடன் செய்த ஒப்பந்தம் என்ன? சரத் வீரசேகர கேள்வி. மட்டக்களப்புக்கு இவ்வாண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டில் ஐம்பத்தோரு மில்லியன் ரூபாவை மாத்திரமே அரசாங்கம் ஒதுக்கியுள்ளது. சாணக்கியன். சற்று முன்னர் நாமல் எம்பி சிஐடியில் முன்னிலை. மட்டக்களப்பில் தமிழரசு கட்சியின் தேர்தல் பிரச்சார பணிகள் ஆரம்பம்.
தொடர்பான விரிவான செய்திகள். நூற்று பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகள் இன்று தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அத்தோடு நீதிமன்ற நடைமுறைக்கு பிறகு ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான பதிவு செய்யப்பட்ட தபால் வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகளை பெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் இருப்பதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார் கூறியிருக்கின்றார். அத்தோடு தபால் சீட்டு விநியோக நடவடிக்கைகள் இன்று பிற்பகல் அல்லது நாளைய தினம் ஆரம்பமாகும் என்றும் கூறினார். இதற்கிடையில் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகள் நிறைவடைந்துள்ளதாக அரசாங்க அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய குறித்து தபால் வாக்குச்சீட்டுகள் தேர்தல் ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அரசு அச்சக அதிகாரி பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார்.
ஊழல் மோசடி மற்றும் நிதி முறைகேடுகளுக்கு எதிராக அரசாங்கம் வலுவான தொடர்ச்சியான நடவடிக்கை எடுக்கும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால வலியுறுத்தியுள்ளார்.
அரசியல்வாதிகள் சட்ட விடயங்களில் நேரடியாக தலையிடுவதில்லை என்றாலும் மோசடி, ஊழல் அல்லது பொது நிதியை தவறாக பயன்படுத்துதல் போன்ற குற்றங்களில் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட எவரும் பொறுப்பு கூறப்படுவார்கள் என்ற தெளிவான செய்தியை அரசாங்கம் அனுப்பியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த உறுதிப்பாடு கொள்கைக்கு அப்பாற்பட்டது என்றும் கையூட்டல் மற்றும் ஊழலை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் உறுதியை பிரதிபலிக்கின்றது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்கா போன்ற நாடுகள் இலங்கைக்கு விதிக்கும் வரி கொள்கைகள் மற்றும் சர்வதேச சவால்களை எதிர்கொள்ள சர்வதேச அரசியல் குறித்து தெளிவான புரிதல் தேவை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் மற்றும் முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
ராஜாங்க தலைவர்களுக்கு சர்வதேச அரசியல் பற்றிய புரிதல் இல்லாவிட்டால் நாடு மிக விரைவில் ஆழ்ந்த நெருக்கடிக்குள் தள்ளப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். திருகோணமலை நகரசபை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். சர்வதேச அரசியலில் கடந்த ஐந்து அல்லது ஆறு மாதங்களில் ஏற்பட்ட மாற்றங்களை அரசு முன்பே அடையாளம் காண வேண்டியது அவசியம் என்றும் குறிப்பிட்டார். அதற்காகவே அனுபவம் மிக முக்கியம். அதனால் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடக்கத்திலேயே பிரதமர் மோடி அவர்களின் வருகை இலங்கைக்கு முக்கியம் என கூறியிருந்தார் என சுட்டிக்காட்டியிருந்தார். மோடி இரண்டாயிரத்து பத்தொன்பதிலும் இலங்கைக்கு விஜயம் செய்தார். சிலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் இந்தியா எப்போதும் எங்கள் பக்கமாக இருந்து உதவி செய்த நாடாக திகழ்கின்றது என்றும் கூறினார். ஜனாதிபதி ரணிலும் பிரதமர் மோடியும் கைச்சாத்திட்டுள்ள ஒப்பந்தங்களை அரசியல் ரீதியாக பாதுகாக்க வேண்டியது அவசியம் என்றும் கூறினார். தமது ஆட்சி காலத்தில் இந்திய அரசுடன் சுமார் இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள முதலீட்டு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளதாகவும் அவை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
கடந்த வெள்ளிக்கிழமை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் பெரும் பேசுபொருளாகியுள்ளன.
இந்திய மற்றும் இலங்கை பாதுகாப்பு படையின் பலத்த கண்காணிப்புக்கு மத்தியிலேயே அவர் இலங்கைக்கு வந்திருந்தார். இரு நாட்டு அரசாங்கங்களும் இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மிக உன்னிப்பான முறையிலும் ரகசியமான முறையிலும் மேற்கொண்டிருந்தன. அதேவேளை பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது இலங்கைக்கு இந்தியாவின் எஸ் ஐ யு விசேட அதிகாரிகள் அழைத்து வரப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டுள்ளன. அதாவது எஸ் ஐ யு விசேட கொமாண்டோக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட சிறப்பு படையின் வழிவந்த விசேட பாதுகாப்பு படையாகும். இது மிகவும் ஆபத்தான நாடுகளுக்கு செல்லும் போது இந்திய தலைவர்களுக்கு வழங்கப்படும் விசேட அதிகாரிகள் அணியாகும். இந்நிலையில் அத்தகைய அதீத பாதுகாப்புக்கு மத்தியிலும் சவாலுக்கு மத்தியிலும் பிரதமர் மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை தொடர்பில் கேள்விகள் எழுந்துள்ளன.
கடந்த ஆட்சி காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நானூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதி ஒதுக்கீடுகளை கொண்டு வந்து இந்த மாவட்டத்தில் அபிவிருத்திகளை செய்திருந்தேன். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டில் ஐம்பத்தோரு மில்லியன் ரூபாவினை மட்டுமே மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மகளூர் கலாசார மண்டபத்தில் நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் மண்முனை தென்னருவில் பற்று பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான அறிமுக கூட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கிளை தலைவரும் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ரா சாணக்கியன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளருமான ஞா ஸ்ரீநேசன், பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஸ்ரீநாத், இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் செயலாளர் கே துரைராஜசிங்கம், முன்னாள் மட்டக்களப்பு மாநகர முதல்வர் தி சரவணபவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மற்றும் அதிதிகள் அழைத்து வரப்பட்டதை தொடர்ந்து நிகழ்வுகள் ஆரம்பமாகின.
இதன்போது மண்முனை தென்னருவில் பற்று பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் நீண்டகால உறுப்பினர்கள் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார்.
சமீபத்தில் பிணையில் விடுவிக்கப்பட்ட தனது பாட்டி டெய்சி ஆட்சி என்று அழைக்கப்படும் டெய்சி ஃபாரஸ்ட் தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாவது என்பது தற்போது ஒரு பொதுவான நிகழ்வாகிவிட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் இன்று பெரும்பாலான பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் கரையோர பிரதேசங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் எழுபது ஐந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இளையதம்பி ஸ்ரீநாத் பங்கேற்போடு உள்ளூராட்சி சபை வேட்பாளர்கள் பிரச்சார பணியில் ஈடுபட்டனர்.
மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபைக்குரிய பதினோராம் வட்டாரம் வந்தாறுமூலை வட்டாரத்தில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் இன்று தங்களது ஆரம்ப பிரச்சார பணிகளில் ஈடுபடும் முகமாக கிராமத்தில் உள்ள அனைத்து ஆலயங்களுக்கும் சென்று இறையாசையினை வேண்டி வழிபாடுகளை மேற்கொண்டிருந்ததோடு தங்களது பிரச்சார பணியினை இன்றிலிருந்து ஆரம்பிக்க இருப்பதாகவும் தெரிவித்தனர். வேட்பாளரான தர்மலிங்கம் பிரபாகரன் அவர்களோடு பட்டியல் வேட்பாளர்களான நல்லையா சிவசக்தி, கிருஷ்ணபிள்ளை மதுமதி இன்று முதல் முதல்கட்ட பிரச்சாரங்களில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வில் கட்சி ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய தினம் நாகர்காலத்தில் உருவாக்கப்பட்ட வந்தாறுமூலை அம்பலத்தடி ஸ்ரீ நேர்முக பிள்ளையாரை வழங்கிய பின்னர் ஸ்ரீ கண்ணகி அம்மனையும் வழங்கி அதனைத் தொடர்ந்து மருங்கியடி ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயம், கிழக்கின் திருப்பதியாக திகழும் வந்தாறுமூலை ஸ்ரீ மகாவிஷ்ணு பெருமானை வணங்கி இன்றைய தினம் தங்களுடைய பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கின்றார்கள்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வருகையின் போது இந்தியாவுடன் மேற்கொண்ட இந்திய ஒப்பந்தம் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என்பதுடன் இந்த அரசாங்கம் இந்தியாவுக்கு மாத்திரம் ஆதரவாக ஒருதலை பட்சமாக செயற்படுவதை அனுமதிக்க முடியாது என்றும் ரியல் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இந்திய பிரதமர் மோடியின் வருகையை அன்புடன் ஏற்றுக்கொள்கின்றோம். இருந்தபோதும் மோடி நாட்டுக்கு வந்தார் என்பதற்காக தற்போதைய அரசாங்கம் விரும்பும் விதத்தில் ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட முடியாது. இந்த அரசாங்கம் நாட்டின் உரிமையாளர்கள் இல்லை, பொறுப்பாளர்கள் மாத்திரமே. எனவே நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இது போன்ற உணர்ச்சி பூர்வமான தீர்மானங்களை எடுக்கும் உரிமை நாட்டின் பொறுப்பாளர்களுக்கு இல்லை. எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் குறிப்பாக நாட்டின் பாதுகாப்பே முக்கியமாகும். பாதுகாப்பு உடன்பாட்டு ஒப்பந்தத்தில் உள்ள நிபந்தனைகள் என்னவென்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றமும் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கும் பாராளுமன்றத்துக்கும் தெரியாமல் ஜனாதிபதி அனுரகுமார விரும்பியது போன்று இது போன்ற ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட முடியாது. நாங்களும் இது போன்ற பாதுகாப்பு ரீதியான பயிற்சிகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். இந்த ஒப்பந்தத்திலும் அதற்கு அப்பாலான ஒன்று இருக்க வேண்டும். நாட்டின் சுயாதீனத்தன்மை மற்றும் இறையாண்மையை வெளிநாடுகளுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது. நாம் நெருக்கடியில் இருக்கும் நாடு என்ற அடிப்படையில் ஒரு தலைபட்சமாக ஒரு அதிகார முகவரின் கீழ் செயற்பட முடியாது. அவ்வாறு செயற்பட்டால் ஏனைய நாடுகள் நம்முடன் விரோதமாகிவிடும். ஜெனீவா கூட்டத்தொடரில் கூட ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளை எமக்கு ஆதரவாக செயற்பட்டன. இந்தியா எமக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கவில்லை. அவ்வாறான நாடோடு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டால் ஏனைய நாடுகள் அநீதிக்குள்ளாகும் என்றும் சுட்டிக்காட்டினார்.
முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்ற சுமார் ஆயிரத்து எழுநூறு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
கண்டியில் மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்க தேரரை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது கடமையில் இருக்கும் போலீசார் மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இழுக்கினை ஏற்படுத்தும் வகையில் பாதாள உலக குழுவின் குற்ற செயலுக்கு துணை போயுள்ளனர். ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணி நீக்கம் செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழுவை ஒழிப்பதற்கான விசேட திட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளும் ஆயுதங்களும் கடந்த இரண்டு மாத கால பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவ்வாறே பாதாள உலக குழுவை சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளில் இருந்து தப்பி சென்றவர்களை கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. தற்போது இவ்வாறு முப்படைகளில் இருந்து தப்பி சென்று சுமார் ஆயிரத்து எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதோடு பயிற்சிகளை நிறைவு செய்துள்ள ஐநூறு போலீஸ் விசேட அதிரடிப்படை பிரிவு அதிகாரிகள் கடமை நிமித்தம் கலைந்து செல்ல உள்ளனர். அவர்களையும் மேற்படி ஒழிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றுள்ள சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் சர்வதேச நாடுகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய ஒரு சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழுவை ஒழிக்கும் நடவடிக்கை முப்படையில் இருந்து ஆரம்பிக்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்தார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கோரிக்கைகளை ஏற்று தமிழக மீனவர்கள் பதினான்கு பேரை இலங்கை அரசாங்கம் விடுவித்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
கடந்த நான்காம் தேதி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடிக்கு இங்கு பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவை பிரதமர் மோடி சந்தித்தார். அப்போது மீனவர்கள் பிரச்சினைகள் குறித்து இலங்கை ஜனாதிபதியிடம் மோடி கலந்துரையாடல் மேற்கொண்டார். இலங்கை ஜனாதிபதியின் சந்திப்புக்கு பின் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பிரதமர் மோடி மீனவர்கள் பிரச்சினை குறித்து விவாதம் நடத்தியதாக தெரிவித்தார்.
இத்துடன் ஜப்னகலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.